நான் இன்றைக்கு யோகா செய்தேன். நான் செய்தேன்.
செய்தவர். செய்தவர் செய்தவர்.
சோ இல்ல, நான் செய்தியை தேடி கொண்டிருக்கேன். இல்ல, இப்ப நான் கூட நேரம் படுத்துட்டேன். இல்ல, கூட நேரம் படுத்துட்டேன். கூட நேரம் படுத்துட்டேன். ஓ, இல்ல, படுக்கிறது தான் கூட வந்துட்டு. அளவா கிடைச்சது. தெரியாது. ம்.
Okay, wait. இல்ல, எனக்கு இருக்கு. ஆனா எனக்கு திருவள்ளுவர் ஆண்டு தெரியும். யா. எல்லோருக்கும் வணக்கம். இது செய்தியரம்பு. உலக தேதி 8ஆம் ஜூன் மாதம் 2025. திருக்குறள் வந்து தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். பழமொழி வந்து
ஓகே. அப்ப இன்னும் ஒருக்கா சொல்லுவீங்களா?
தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும்.
ஓ.
Okay.
நாங்க முதலாம் வார்த்தை என்ன இருக்க?
தெய்வம்.
நான் முதலாம் வார்த்தை மட்டும், முதலாம் வார்த்தை. Also நாங்க தெய்வமாக இருக்க முடியாது, ஆனா அப்படியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும்.
தெரியாது.
தெரியாது.
தெரியாது. தெரியாத வார்த்தை. இல்லை. ஏன் மெட்டாக்கு நொண்டது?
தெரியாது.
ஆ,
எனக்கு இப்ப ஒரு கொஞ்சம் எண்ணம் வருது.
எத்தனை வயது மாமா உங்களுக்கு? அப்ப
Salary என்ன காசு, also கிடைக்கிற காசு, சம்பளம். ம்.
ஆ,
ஆ.
Also நகலாக இருக்க முடியாது.
நானா? இளங்கன்று பயம் அறியாது. இளவயதினர் எதைப் பற்றியும் கவலைப்படாமல் ஒரு செயலில் துணித்து இறங்கி விடுவர். கன்று இளங்கன்று இப்படி. ஆ.
மாடு போல. மாடு போல. Ja, மாடு போல. அது கண்டன்ற மாடு அது.
ஏனென்றால் அது ஒரு குட்டி.
என்றா அப்படி மாதிரி இருக்கணும். ஓ. அதான் பொடி சொல்றதுக்கு எவ்வளவு செய்வேன் சொல்லுக்கு கீழே. அதே போல
நாங்க இப்போ செய்தி ஆரம்போடு ஆரம்பிப்போம். முதலாவதாக நகுல் திரையரங்க செய்திகளுடன் வருவார்.
ஆ, நன்றி அபிராமி மன்னவண்ணன். அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் இன்றைக்கு இரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். முதலாம் செய்தி, கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ நடைபெறுகிறது. அதனால் அதற்கு தயாராக இருப்பதற்காக கூட வேலை செய்பவர்கள் வேலை செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. இரண்டாம் செய்தி, இன்று UEFA national league final நடைபெறப் போகிறது. இது போர்த்துகலும் ஸ்பெயினும் கால்பந்து விளையாட போகிறார்கள். இது 27 மணிக்கு அலியன்ஸ் அரேனா என்ற மியூனிக் என்ற இடத்தில் நடைபெறப் போகிறது. நன்றி, வணக்கம். 2 UEFA national league final,
அதன் பேர் அந்த
அதன் பேர் தானே நேஷனல் லீக்.
ஆமா. அதுக்கு தமிழ்
நாட்டுகள்
லீக் வெயிட் பாப்போம். நேஷனல்
என்ன மெச்சா.
டோர்னமெண்ட்.
அடுத்ததாக அபிராமி மணிவண்ணன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் நகுல், எல்லாருக்கும் வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி, அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்பு வந்துள்ளது. இரண்டாவது செய்தி, இந்தியாவின் எதிர்ப்பை மீறி பாகிஸ்தானுக்கு தொகை விடுவிக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துக்கள் அபிராமி. மிக சிறப்பான இது செய்தி.
இல்ல, நான் சில வார்த்தைகளை டிரான்ஸ்லேட் பண்ணினான். ஆனால் இல்ல மாமா, நான் சில வார்த்தைகள் மட்டும்தான் எடுத்தேன் நான். ஓகே.
நான் ஆரம்பிக்கட்டா?
ஓகே, ஆனா நான் முதல்ல ஒரு செய்தி எடுக்கணும்.
ஆனா நீங்க ஆகணும் கஷ்டமா எடுக்க முடியாது என்ன?
ஓகே, நீங்க சொல்லுங்க. அதான் சொல்லுவீங்களா?
அல்லாட்டி நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுங்க, நாங்க தமிழ்ல சொல்றோம்.
நகுல், நான் எழுதுவேன். அதான் நான் அதை இது பார்த்தேன். அது பழசு, அது முதல் பாவிச்சது. ஓகே,
கடவுளே.
நான் இதுல பார்க்கிறேன்.
விஷ்.
ம்.
எங்கே?
Ah, also, oh mein Gott,
okay.
ஒருக்கா வாசிச்சுட்டு நான் சொல்றேன். Okay. Rat der Einwanderungsbehörde und ihr harten Vorgehen gegen Migranten haben in Los Angeles massive Proteste ausgelöst. US-Präsident Trump schickt nun 2000 Soldaten der Nationalgarde nach Kalifornien und beschimpft den Gouverneur. Ja. Also, Los Angeles என்ற இடத்திலே மிக்ரன்ட்ஸ், also வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களுக்காக இப்ப இதுக்கு உள்நாட்டுக்கு வர்றதுக்காக இப்ப பிரச்சனைகள் இருக்கிறதா, அதுக்காக ப்ரோட்டஸ்ட் எல்லாம், அது போராட்டங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. இதற்காக யுஎஸ் தலைவர், அமெரிக்காவின் தலைவர் ட்ரம்ப் என்பவர், அவர் 2000 எதிர் Soldaten, Scheiße. Soldatenக்கு என்ன பேர்? Also Soldaten என்றால் இவை ஆர்மியில வேலை செய்பவர்கள் என்றதுக்கு பேர் என்ன?
வீரர்கள்.
ஓகே, 2000 படையர்கள் இதற்காக வந்து இதனை எஸ்கலேட் குறைச்சிட்டார்கள். Ja, அவர்களை அடக்கினார்கள்.
அது இந்த செய்தியா திரும்ப? ஓகே.
Okay.
20 Minuten.
அது Swiss website. இது <laughs> Okay.
Bushido.
Okay. Okay. Nochmal வாசிக்கிறேன். Wir sind heute
Mhm.
Hilfe. <laughs> Wir sind heute ganz knapp an einer Tragödie vorbeigekommen. Der Sohn von Anna Maria Ferchichi und Bushido hatte einen Unfall beim Wassersport und musste operiert werden. Jetzt warnt die Mutter.
Aha.
அதாவது அந்த நியூஸ் எடுக்கிறாங்க, ஒரு ட்ரகேடிய மாதிரி, அதாவது ஒரு விபத்து மாதிரி நடந்தது. அதுல அவர் போகும்போது அண்ணா மரியாண்ட மகன் ஃபெச்சிச்சி மற்றும் புஷிதோ என்றவர்கள் வந்து அவைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அவ வந்து ஒரு நீர் உயர் உடற்பயிற்சி, அதாவது ஸ்போர்ட்ஸ் செய்யும் போது அது நடந்தது. இப்ப அவை வந்து ஆபரேஷனும் செய்யணும். அதனால அவன் அம்மா என்ன பேர் ரெக்லாமீர்னு எப்படி சொல்லினோம்? அது அப்படி அவன் அம்மா பிற அந்த பேன் பண்ணினவா.
Was?
அந்த ஸ்போர்ட், அந்த தண்ணி ஸ்போர்ட் அண்ட் அவைக்கு அதுல இப்படி ஒரு ஆக்சிடென்ட்
Na, Bro, na.
அப்படிதான் அதுல எழுதி இருக்கு.
Achso, ja, நான் சொல்றேன். Okay. Also, இதுல என்ன சொல்றேன்டா, அம்மா சொல்றேன்டா, also அம்மா கவனிக்கணும் என்றா, also கவனிக்கணும்.
okay. அவ வானன் பண்றா, வானன் கவனிப்பு இல்ல.
Warning, warning.
Warning பண்றா. யா.
Okay. Also, நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க.
அது ஒரு தண்ணி ஸ்போர்ட். இல்ல, அதுல அது செய்யும் போது அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அப்புறம் அதுக்கும் அது அந்த ஆக்சிடென்ட் நடந்தனால அவ ஆபரேஷனும் அந்த பிள்ளைக்கு செய்யணும்.
அதான் சொல்றேன், warning.
அதான் என்னோட அம்மா வார்னிங் கொடுத்தா. யா.
நன்றி.
நன்றி.
அதுக்கு.